வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் மற்றும் உலர்த்துதல், பல்வேறு விவசாய பணிகள், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் இதர விவசாய பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், கட்டிட பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 7 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இலங்கை மற்றும் தெற்கு அந்தமான் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் கரையோரத்திற்கு மேலே வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கிறது. இது நேற்றே உருவானாலும் இது இன்றைக்கு சற்று விலகாமல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றுகிறது. ஏற்கனவே சுமத்ரா தீவு அருகே உருவான காற்று சுழற்சி இங்கே வந்திருக்கிற நிலையில, புதிய காற்று சுழற்சி சுமத்ரா தீவிற்கு வர இருக்கிற நிலையில காற்றை பிரிக்காமல் நேரடியாக கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் நாளைக்கும் வந்து லேசாக ஏற்றுகிற காரணத்தினாலே இன்றைக்கே லேசான மழைப்பொழிவு, சில நிமிட மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொழுது விடியும் பொழுதே மேகம் சூழ்ந்த வானிலையாகவும் குளிர் குறைந்து, அதாவது லேசா நேற்றை விட இன்றைக்கு குளிர் சற்று குறைந்து மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை கொடுத்தாலும், மேற்கு தொடர்ச்சி மலையில நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் குளிர் கொடுத்திருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரத்திற்கு இன்றைக்கு மதியம் மாலையில நனைக்கும் மழை முதல் சில நிமிடங்கள், ஒரு 5 நிமிடம் ஓடும் மேக மழை, பெருந்தூறல் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் முதல் தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில். ஆனால் அனைவருக்கும் மழையாக எதிர்பார்க்க வேண்டாம். மழையை எதிர்நோக்கியிருப்பவர்கள் இதை மழையாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் அறுவடை செய்பவர்களுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக, வைக்கோல் சேமித்து கட்டுவதற்குள் ஏற்படக்கூடிய இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவாக இன்றைக்கு மதியத்தில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வேகமாக சில நிமிடங்களிலே நனைக்கும் மழைப்பொழிவுகள், பெருந்தூறல் மழைப்பொழிவுகள் இன்றைக்கு மதியத்தில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உள்ளே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வரைக்கும் தான், கடலோர மாவட்டங்களின் சற்று உள்ளே வரைக்கும் தான் இந்த மழைப்பொழிவு. ஆனால் திருச்சி வரைக்கும் மேகம் சூழ்ந்த வானிலையை கொடுக்கும். நாமக்கல் வரைக்கும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை கொடுக்கும். கடலூரின் உள்பகுதி வரைக்கும் கூட, அதே போல மதுரை வரைக்கும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை கொடுத்தாலும் கடலோரம் இன்றைக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கு இன்று மதிய மாலை வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் நாளையும் நாளை மறுநாளும் இதை விட சற்று குறைவான தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. கண்டிப்பாக 9ஆம் தேதியிலிருந்து நனைக்கும் மழை என்பது லேசான மழைப்பொழிவாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பது போல் 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவும், கடலோரம் சற்று கனமழைப்பொழிவும், அதாவது டெல்டா மற்றும் தென்கடலோரத்தில் சற்று கனமழைப்பொழிவும், கண்டிப்பாக கனமழைப்பொழிவு ஒரு இடங்கள்லையும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை விட வரக்கூடிய பொங்கல் தினத்திற்கு, அதாவது போகி மற்றும் பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் கண்டிப்பாக மிதமான மழைப்பொழிதல் சற்று கனமழை வரை சற்று பரவலாக தெரிகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே பொங்கல் தினத்திலே மழை வாய்ப்பு தெரிகிறது. பொங்கல் போகி பண்டிகை அல்லது மாட்டு பொங்கல் தினம் 3 நாட்களுமே போகி அல்லது பொங்கல், பொங்கல் போகி பொங்கல் மற்றும் மாட்டு பொங்கலுக்கு கண்டிப்பாக மழை தெரிகிறது. பெரும்பாலான மாவட்டங்களில் தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே சில நிமிடங்கள் நல்ல மழை பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த அறிக்கையை வைத்து நீங்கள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அறுவடைக்கு இன்றைக்கு நனைக்கும் மழை பெறும் வரைக்கும் அறுவடையை விரைந்து முடியுங்கள். நனைத்து விட்டால் பிறகு அடிக்கக்கூடிய வெயிலாலோ அல்லது இருக்கக்கூடிய வெப்பத்தாலோ உலர்ந்துவிடும். அல்லது ஒருவேளை இன்றைக்கு உலர வாய்ப்பில்லாவிட்டால் நாளைய மறுதினம் வெயில் இருக்கும், அதில் உலர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை மழைப்பொழிவு வந்துவிடும். ஆகவே வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் வரக்கூடிய மழை அதற்கு முன் இன்றைக்கோ நாளைக்கோ நனைத்து விட்டால் அதை உலர்த்துவதற்கு ஏற்ற வெப்பம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு அச்சமடையாமல் இருங்கள். இன்றைக்கு நாளைக்கு விரைந்த அறுவடையை முடித்திடுங்கள். பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தின் அன்றைய தினத்தை மையமாக வைத்தான் மழைப்பொழிவு அமையப்போகிறது. ஆனால் 9ஆம் தேதி 10ஆம் தேதியே மழைப்பொழிவு தொடங்கிறோம். ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கும். 11, 12 இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் 13 இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பாக மாறி 14, 15 இரண்டு பேரு காற்று சுழற்சிகள் அமைந்து இணைப்பு சுழற்சியால் இணைத்து கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றி நல்லதொரு மழைப்பொழிவை பொங்கல் மாட்டுப் பொங்கல் தினத்திலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது பொங்கல் பண்டிகைக்கு முழுமையான இடைவெளியை கொடுக்காது. சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இதனை வைத்து பூச்சி விரட்டு அடித்தல் பணி என்பது இன்றைக்கு குழப்பமான வானிலை தான். அவசர தேவையாக இருந்தால் மட்டும் இன்றைக்கு பூச்சி விரட்டு அடிக்கலாம். அல்லது நாளை இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கூடுதலாக கொடுக்கும். இவ்வளவு பெரிய மேகமூட்டங்கள் நாளை இருக்காது. நாளை மேகமூட்டம் சற்று குறைவாகவும் நாளைய தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு சற்று குறைவாகவும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பொழுது விடியும் பொழுதே கருமேகம் சூழ்ந்து மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய வானிலையை பார்த்து, குழப்பமான வானிலையை பார்த்து பூச்சி விரட்டு அடிப்பதற்கு அச்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நாளை கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கிறது.
அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து அறுவடை செய்யலாம். நனைத்து விட்டால் நிறுத்திவிட்டு காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். வரக்கூடிய நாட்களிலே 10ஆம் தேதியிலிருந்து தான் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். 13, 14, 15 நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. பொங்கலுக்கு பிறகு 2 நாள் இடைவெளி கொடுத்து பொங்கலுக்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவு 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு தெரிகிறது. இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். இப்பொழுதே வானிலையை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக, ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும் விதமாக வான மேகம் சூழ்ந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவே உங்களை வானிலையை பார்த்து அறுவடைக்கு திட்டமிடுவதற்கு வானிலையை பார்க்க வேண்டும் என்ற அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு திசையை மாற்றி வானிலைக்குள் புகுத்தச் செய்திருக்கும் இன்றைக்கு. காரணம், இது அவர்களுக்கு தேவையான ஒன்று என்று இந்த தூண்டுதல் என்பது பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு அறிவிப்பை கொடுப்பதற்காக இந்த மேகமூட்டம் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது. முதிர்ந்த நெல் தானியங்களை 10, 11, 12, 13, 14, 15 தேதிகளில் அறுவடை செய்து கொள்ளலாம் என்று வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். கண்டிப்பாக முதிர்ந்து விட்டால் உடனடியாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அறுவடை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக பதட்டம் அடைய தேவையில்லை. பொங்கலுக்கு பிறகு 2-3 நாள் இடைவெளி இருக்கும். அதற்கு பிறகு 2-3 நாள் மழை வந்தாலும் மீண்டும் இடைவெளியும் இருக்கும். ஆக இடைவெளி கொடுத்து மழைப்பொழிவும், மழைப்பொழிவு கொடுத்து இடைவெளியும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல செங்கல் சூளை பணியாக இருந்தாலும் உப்பள பணியாக இருந்தாலும் கோடையில் மழைப்பொழிவு இருக்கிறது, இடையிடையே மழை குறுக்கீடுகள் இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு பிப்ரவரி 15க்கு பிறகு கொஞ்சம் மழை வாய்ப்பு என்பது கொஞ்சம் குறையும். ஆனால் அதற்கு பிறகு மே மாதத்தில் நல்ல ஒரு வலுத்த மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. இடையிடையே எடுக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி உப்பு உற்பத்தி செய்வதற்கு நாம் மனதளவிலும் உப்பு பாத்தியம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதே போல் செங்கல் சூளை பணிக்கும் இடையிடையே இருக்கக்கூடிய மழைப்பொழிவும் இடையிடையே வெயிலும் எல்லாமே இந்த ஆண்டு கோடையில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் அப்படிப்பட்ட நம்முடைய முன்னெச்சரிக்கைக்கும் உங்களுடைய படியை தொடங்கி செய்வதற்கும் நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அதே போல் கட்டிட பணிகளுக்கு நனைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கிறது. உள்பூச்சு மற்றும் பிற பணிகளை செய்யலாம். நாளை வர கொஞ்சம் வெளியில் மழைக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் 10ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையெல்லாம் நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் கேட்டுக்கொள்கிறேன். விதைப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் யோசனைக்கு விட்டுவிடுகிறேன். மழை வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் விதைக்கக்கூடிய தானியத்தின் முளைப்பு தன்மைக்கு தேவையான நாள், நிலத்தின் தன்மை, ஈரத்தன்மை, அதோட ஆழத்தன்மை, அதாவது எந்த அளவிற்கு நீர் தேங்கும் தன்மை, அது எந்த மாவட்டத்தில் இருக்கிறது, இவையெல்லாம் கணக்கிட்டுத்தான் அதை சரியாக சொல்ல முடியும். ஆனால் குறைவான மழைப்பொழிவிலிருந்து மிதமான மழைப்பொழிவு வரைக்கும் வரக்கூடிய பொங்கல், மாட்டுப்பொங்கல் தினத்தை மையமாக வைத்து முன்னும் பின்னும் இருக்கிறது. பொங்கலுக்கு பிறகு இடைவெளி இருக்கிறது. இடைவெளியும் மழைப்பொழிவும் மாறி மாறி அமையும். குழப்பமான வானிலை பெரும்பாலான நாட்களிலே இருக்கும். இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு விதைப்பை உங்கள் யோசனைக்கு விட்டுவிடுகிறேன். ஆனால் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து இடைவெளியிலிருந்து அறுவடை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.